சாத்து, எழுந்திருச்சுட்டீங்களா? ஜானகி மாமி கேட்டாங்க, குரல்ல கொஞ்சம் சிரிப்பு. சேவல் சுவுறதுக்கு முன்னாடியே என்ன அவசரம்? சதாசிவம் சிரிச்சுக்கிட்டே பத்திரிகை மடிச்சு வச்சாரு. எல்லாரும் வரப்போறாங்கன்னு ஒரு சந்தோஷம் மாமி. ஊரே திருவிழா சூட்டம் மாதிரி இருக்கு. அடாமா, குடும்பமே சூடும்போது வீடு வேற மாதிரி கலகலன்னு இருக்கு. ஜானகி மாமி கண்ணுல பூரிப்புடன் சொன்னாங்க. உங்க தாத்தா ஞாபகம் வருது. சிரிப்பு சத்தம் கேட்கிற வீடுதான் உயிர்ப்புள்ள வீடுன்னு சொல்லுவாரு. அவர் சொன்னது கரெக்ட் தானே? சதாசிவன் யோசனையா சொன்னாரு, காபிய குடிச்சுக்கிட்டே. எவ்வளோ நாள் ஆச்சு இப்படி எல்லாரும் சேர்ந்து. குழந்தைங்க எல்லாம் எப்படி ஓடி விளையாடுவாங்கன்னு ஞாபகம் இருக்கா? ஜானகி மாமி சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. மரம் ஏறுவாங்க, கதை பேசுவாங்க. இப்போ பாருங்க, எல்லாரும் வளர்ந்துட்டாங்க. சில பேருக்கு குழந்தைங்க சூடு இருக்காங்க. காலம் எவ்வளோ சீக்கிரம் ஓடிது. சதாசிவா ஆச்சரியத்தோட சொன்னாரு. எல்லாரையும் மறுபடியும் சேர்ந்து பார்ப்பதே ஒரு சந்தோஷம்தான். பசங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. குட்டி பசங்க புதுசா விளையாடுவாங்க. நாம் எல்லாம் அவங்க கவனிச்சுட்டே நம்ம காலத்துலன்னு கதை பேசிக்கலாம். ஜானகி மாமி கண்டிச்சுக்கிட்டே சொன்னாங்க. நம்ம கதையை கேட்டு அவங்க முகத்தை சுளிச்சுக்கலாம். விடுங்க, சதாசிவம் கண்ணுல குறும்புத்தனத்தோட சொன்னாரு. அந்த கதைகள் எல்லாம் நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதி. அவங்களோட வரலும் சூடு. எவ்வளோ வேலை இருக்கு பாருங்க சாத்து. ஜானகி மாமி சொல்லிக்கிட்டே சமையலறைக்கு போனாங்க. ஊறுகாய் பார்க்கணும், அப்புறம் அந்த ஸ்பெஷல் இனிப்பு. விருந்தாளிங்க வரக்கு ரூம் எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுடணும். சதாசிவம் எழுந்துகிட்டே சொன்னாரு. புது பெட்ஷீட், டவல், விருந்தோம்பல் மறந்து போச்சுன்னு நினைச்சுடக்கூடாது. அன்னைக்கு பூரா வேலை ஓடிக்கிட்டே இருந்துச்சு. வீடே மனமா நல்லா இருந்துச்சு. சிரிப்பு சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. வீட்டுக்குள்ள எல்லா இடமும் சுத்தமா இருந்துச்சு. எல்லாத்தையும் அன்போடு ஆர்வத்தோடு செஞ்சிருந்தாங்க. ஜானகி மாமி சமையல் சத்தத்துக்கு நடுவுல சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? உங்க தம்பி ரகு எல்லாரையும் கலாய்க்கிறதுக்காக ஊறுகாய் ஜாடியை மறைச்சு வச்சுட்டான். ஒரு சின்ன நினைவு, ஒரு பெரிய பொக்கிஷம். மாலையானதும் வீடு அமைதியா இருந்துச்சு. அன்னைக்கு வேலையெல்லாம் முடிஞ்சு எல்லாரும் ஆவலோட காத்துக்கிட்டு இருந்தாங்க. சதாசிவம் சூரியன் மறையறத பார்த்துக்கிட்டு இருந்தாரு. மாமி, இப்படி எல்லாரும் சேர்ந்திருக்கிற நேரத்துல தான் இந்த மாதிரி சூட்டம் எவ்வளவு முக்கியம்னு புரியுது. சதாசிவம் கொஞ்சம் சோகமா சொன்னாரு. அராமா, ஜானகி மாமி குரல் மெதுவா சொன்னாங்க. மின்மினி பூச்சி மாதிரி சாத்து. அவங்க வெளிச்சம் கொஞ்ச நேரம்தான், ஆனா எவ்வளோ அழகா இருக்கும். ஆமா மாமி, சதாசிவன் சோமடிச்சுட்டே சொன்னாரு.
வாழ்க்கை சக்கரமும் குடும்ப கூட்டங்களும் மின்மினி பூச்சி மாதிரிதான். ஜானகி மாமி சதாசிவத்தோட கையை பிடிச்சுக்கிட்டே சொன்னாங்க, அடுத்த வருஷம் மறுபடியும் வருவாங்க. அவங்களோட வெளிச்சத்தை அரவணைப்பை கொண்டு வருவாங்க. நீங்க சொல்றது சரிதான் மாமி, சதாசிவ முகம் பிரகமா சிரிச்சுட்டே சிரிச்சு சொன்னாரு. ஒவ்வொரு கூட்டமும் நமக்கு ஞாபகப்படுத்துது வாழ்க்கை ஒரு வட்டம்னு. சந்தோஷம், சின்ன சின்ன நினைவுகள், குடும்பத்தோட அன்பு எல்லாம் நிறைஞ்சது. முதல் கார் வீட்டு வாசல வந்து நின்னப்போ வீடு முழுசும் வெளிச்சம், சிரிப்பு சத்தம், அன்பு, குடும்பத்தோட ஒற்றுமை எல்லாம் அந்த வெளிச்சத்துல தெரிஞ்சது.